நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னு சொன்னா nagore என்று சொல்லப்படுற இடத்தை நிற்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டில நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடம் தான் nagore என்று சொல்லப்படுற இந்த இடம். இந்த நாகூர்ல வந்து என்ன விசேடமா இருக்குன்னு சொன்னா nagore தர்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு முஸ்லீம்களின் பிரசித்தியான இடம் ஒன்று இருக்கு. இந்த nagore தர்கா வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இதுல பக்கத்துல தான் இருக்கு, கன தூரத்துல இல்ல. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சந்தையும் இருக்கு. அதாவது வந்து மீன் மரக்கறி விற்கிற இடம் ஒன்று, சந்தை ஒன்று, பெரிய பிரபலியமான சந்தையும் ஒன்று இருக்காம். அந்த இடங்களை நான் இன்றைக்கு உங்களுக்காக காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதுல இருக்கிற இந்த உயரமான இடம் தான் nagore தர்கா. இதுல வந்து என்னத்தை கட்டி இருக்கணும்னு தெரியல, கேட்டு தான் பார்க்க வேணும். பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிக அளவானாக்கள் முஸ்லீம் மக்கள்லாம் இந்த இடத்துல வந்து வசிக்கணும். எவ்வளோ உயரம் என்ன இது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டு வழியெல்லாம் இறைச்சி கடையெல்லாம் இருக்கு பக்கத்துங்கள்ல. ஐயா பட்டு இருக்கும்.
கறி கறி சுத்தமா இருக்கணுங்க.
சுத்தமான கறி ஒரு கிலோ 800, 8 கிலோ 800 ரூபாய் விற்கிறீங்க.
ஆமா, 800 ரூபா.
ஆ ஆ ஆ சுத்தமான இறைச்சி.
தண்ணி இல்லாம சுத்தமான இறைச்சி.
இது எங்க இருந்து இறைச்சி வருது?
இல்ல, கிராமத்துல ஆடு வாங்குவோம்.
கிராமத்துல ஆடு வாங்கி அங்க இருந்து வருது.
ஆமா, கிராமத்துல போய் வாங்கி சுத்தி பார்த்து, கிராமத்துல சுத்தி பார்த்து வாங்குறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
எங்க ஊர்ல வந்துதான் வாங்கிட்டு வருவாங்க.
என்னம்மா
எங்க ஊர்ல வந்துதான் வாங்கிட்டு வருவாங்க ஆடை.
உங்களோட இடத்துல தான் வாங்கி கொண்டு வர?
பெருங்கடமுனூர்.
ஆ, இது எந்த எது உங்களோட ஊரு?
பெருங்கடமுனூர்
அவங்க கிராமம் கிராமம்.
கிராமம்.
கிராமத்துல தான் நாங்கெல்லாம்.
ஆ, கிராமத்துல இருந்து. ஆ ஆ
பொழைக்க ஒரு வெடி கிளம்புவாரு.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ம் வாங்க. ம் அம்மா என்ன ஆகுது?
எறா எறா இங்க.
ஓ, இறாலா? சிங்கரால். என்ன விலை விற்கிறீங்க? விலைக்கு விலை.
என்ன விலைக்கு வேணும்?
ஆ சரி, பாரத்தோட நிற்கிறீங்க, போட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா nagore மார்க்கெட்ல வந்து இப்போ நான் நிற்கிறேன். இப்போ வந்து இதுல வந்து ஒரு மளிகை கடை, அதாவது வந்து எங்களோட இடத்துல வந்து பலசரக்கு கடைன்னு சொல்லிக்கிறேன். அந்த கடையில நான் இப்போ நிற்கிறேன். ஐயா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சேகர்.
சேகர். எவ்வளவு காலமா இந்த கடை வச்சிருக்கிறீங்க?
50 ஆண்டு கால கடை.
ஓ, 50 ஆண்டு காலமா இந்த 50 வருஷமா இந்த கடை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க.
50 ஆண்டும். 50 வருஷம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் என்னன்னு சொன்னா இந்த இலங்கையில இருக்கிற பொருட்களுக்கு விலைக்கும் இங்க இருக்கிற பொருட்களின் விலைக்கும் வந்து இவ்வளவு வித்தியாசம் இருக்கின்ற பாக்குறதுக்காக இங்க வந்து இந்த பொருட்களின் விலை வந்து கேட்க போறோம்.
ம்
ஒருக்கா நீங்க அந்த விலைகள் வந்து எங்களுக்கு சொல்லுவீங்களா? என்னென்ன விலைகள் வந்து பொருட்களை?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
இது என்ன விலை? உள்ளி என்ன விலை போகுது?
350 ரூபா. 350.
ஒரு கிலோ 350. இஞ்சி 250.
250.
வேற என்ன உங்கள்ட்ட?
வேறு என்ன வேண்டாம்? புளி வேண்டாம்.
புளி என்ன விலை போகுது?
100 ரூபா.
புளியே 100 ரூபாய்.
100 ரூபா.
இஞ்சி
250.
250. அந்த இது வெள்ளையில என்ன இருக்கு? இது என்ன ஐயா?
காஃபி.
காஃபி. இது என்ன விலை?
2 ரூபா, 2 ரூபா ஒரு பாக்கெட்.
ஒரு பேக்கெட் காஃபி வந்து 2 ரூபா.
2 ரூபா.
வேற?
முட்டை.
முட்டை என்ன விலை இங்க?
160. 6 ரூபா ஒன்று. ஒரு பீஸ்.
ஒரு முட்டை 6 ரூபா. ஒரு முட்டை 6 ரூபா இங்க வந்து. இது பாத்தீங்கன்னா ஆச்சி மசாலா.
ம். ம்.
என்ன இது இதுக்கு இருக்கிற?
மீன்கறி.
மீன் கறி மசாலா. இது என்ன விலை?
20 ரூபாயா.
20 ரூபா.
ஒரு இனம். Oil, oil, refined oil.
Sunflower oil.
ஆ.
இது என்ன விலை? அப்படியே?
100 ரூபா.
இப்படியே 100 ரூபா. எவ்வளோ இதுக்கு இருக்கு?
ஆ. 1 லிட்டர்.
ஒரு லிட்டர் 100 ரூபா.
100 ரூபா.
ஒரு லிட்டர் 100 ரூபா சன்ஃபிளவர் ஆயில். நீங்க அண்ணன் அண்ணன் எப்படி கொடுங்க வியாபாரத்தை பேர்.
இந்த எடுத்துக்க. ஆ, காசை கொடுக்கலையா? சும்மா வெறுசா நீட்டி. பருப்பு.
பருப்பு என்ன விலை?
180.
பருப்பு 180 ஒரு கிலோ. இது என்ன பருப்பு?
கடலை பருப்பு 120.
இது கடலை பருப்பு. இது வந்து 120.
ம்.
உளுந்து என்ன விலை போகுது?
120.
ஒரு கிலோ 120. கடலை
200 ரூபா.
200 ரூபாய்.
ம்.
எலுமிச்சம்பழம் உண்டு?
10 ரூபாயா ஒரு இனம்.
ஒரு எலுமிச்சம் 10 ரூபா.
10 ரூபா.
10 ரூபா. கொடுங்க 100 ரூபாய்க்கு.
ம், கொண்டா.
சோயா தானே என்ன ஐயா? என்ன விலை சோயா?
ம். 160 ரூபா கிலோ.
ஒரு கிலோ 160. 160.
துணி சோப்பு.
சோப்.
5 ரூபா.
ஒரு சோப் 5 ரூபா. சந்தோல்?
65.
ஒரு சோப் 65.
ஓல்டு சிங்தால்.
இதான் ஒரு சோப் 65.
65.
65.
ஏன், என்ன வேணும்? 10 ரூபா இருக்குது, 25 ரூபா இருக்குது, எது ஒன்று தர.
லக்ஸ் என்ன விலை ஐயா?
35.
லக்ஸ் வந்து 35.
25 ரூபா இருக்குது, 10 ரூபா இருக்குது. எத்தனை வேற? ஒன்று 100 கிராம், 100 கிராம் 30 ரூபா, 35 ரூபா. இது 100 தடவை
ஐயா,
65 ரூபா 100 கிராம்.
100 கிராம் 65 ரூபா.
65. 10 ரூபா, 20 ரூபா, 20 ரூபாவில் இருக்கு. வேற வேற கறிப்பட்ட வேணுமா? 100 கிராம் போடுவா. 350 ரூபா நல்லெண்ணெய். அது கஸ்தூரி தீப எண்ணெய் 90 ரூபா.
இது நல்லெண்ணெய்?
இதோ இருக்கு பாரு நல்லெண்ணெய்.
இது நல்லெண்ணெய்.
இதோ இதோ இருக்கு பாரு. ஹலோ.
இதா?
ம்.
இது நல்லெண்ணெய். என்ன எவ்வளவு?
350.
இது 350.
35, 25, 60, 30, 70 ரூபா. கறிப்பட்ட வேணுமா? கறிப்பட்ட ஒன்றா ரெண்டா வேணும் தம்பி?
பட்டகிராம் பாய்.
10 ரூபா, 10 ரூபா.
ம் ஷாம்பு 90 ரூபா.
இல்ல பாத்தீங்கன்னா அண்ணா வந்து பிரியாணி போட்டு கொண்டிருக்காரு. இங்க பிரியாணி வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன விலை அண்ணா பிரியாணி விற்கிறேன்?
சிக்கன் பிரியாணி 50 ரூபாய்.
சிக்கன் பிரியாணி வெறும் 50.
50.
50.
சிக்கன் 50, பீஃப் 70.
சிக்கன் 50, பீப் 70, முட்டை பிரியாணி 40.
முட்டை பிரியாணி 40.
பாத்தீங்கன்னா குறைஞ்ச விலையெல்லாம் நீங்க வந்து பிரியாணி ஒரு ஆளுக்கு போதும், ஒரு ஆளுக்கு போதுமான பிரியாணி.
ஒரு ஆள் ஃபுல்லாகிடும் வயிற்றுக்கு ஒரு ஆள்.
பாப்போம் இருக்கா, போடுங்க பாப்போம். இதான் பிரியாணி.
50 ரூபாய்.
அதாவது ஒரு சிக்கன் வச்சு கொடுக்குறீங்க.
நல்லா இருக்கும். கடை பேர்.
ஓ
கடை பேர்.
பாத்தீங்கன்னா பார்சல் கட்டி வச்சிருக்கு. இதுல ஒரு சிக்கன் பீஸ் இதோட சேர்த்து வைக்கிறீங்க.
ஆமாம், ஒரு முட்டை ஒன்று வச்சா 60 ரூபா.
பிரியாணி ஒரு முட்டை, சிக்கன் முட்டையும் வச்சு 60.
சிக்கன் முட்டை வச்சா 60.
இது வந்து எங்க இருக்குன்னு சொன்னா nagore மார்க்கெட்ல வந்து இருக்கு. என்ன பேர் உங்களோட கடைக்கு?
600.
அல்நூர் பிரியாணி என்ற பேர்ல வந்து காணப்படுது. பாருங்க, இதுல வந்து விலை வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. இதுல வந்து சிக்கன் பிரியாணி 50 ரூபா, பீப் பிரியாணி 70, 100 பிரியாணி என்ன என்ன அது முட்டை பிரியாணி அது வந்து 40 ரூபா. இதுல வந்து வேண்டி வந்து இதுலயே வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அண்ணா எப்படி பிரியாணி நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ நல்லா இருக்கு. மிக முதல்ல வந்து இந்த கடையில சாப்பிட்றீங்களா இல்லை அன்றைக்கு தான் வந்துருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும். எப்பவுமே இந்த கடை
எப்பவுமே இந்த கடைக்கு தான் பாருங்க. ஆ சரி, ஆ
நல்லா தான் இருக்கும். டேஸ்ட்டாக.
நல்ல டேஸ்டா இருக்கு. மரக்கறி கடைகள் வந்து இருக்கு. அண்ணா தக்காளி என்ன விலை போகுது? தக்காளி 1 கிலோ 30. தக்காளி வந்து 1 கிலோ 30. மரக்கறிகள் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இது என்ன காய் இது அண்ணா? இது பீக்காங்காய். இது குடமிளகாய். குடமிளகாய் என்ன இது? குடமிளகாய். கத்திரிக்காய் இது என்ன விலை போகுது?
பச்சை மிளகா போடுங்க.
என்ன விலை?
60 ரூபா.
1 கிலோ 60.
பச்சை மிளகா,
மரக்கறிகள் கிலோ தானே என்ன கூட தான்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான்.
சிக்கன் கடை தான் கூட வந்து இங்கே இருக்கு. அதை வஜ்ஜி கடை இருக்கு. இங்கால பார்த்தா இங்கால மட்டன் கடை இருக்கு. மட்டன் யூடியூப்லாம் போடும். ஐயா வணக்கம். வணக்கம். இது என்ன மட்டனா? என்ன விலை விற்கிறீங்க? எவ்வளோ? 800 ரூபா.
8 ரூபா, 8 ரூபா, 800 ரூபா.
800. 800. ஒரு கிலோ வந்து 800 ரூபா வந்து விற்கிற பாருங்க. மட்டன் சுத்தமான கிடாயாட்டு இறைச்சி.
எல்லாம் கடை ஊட்டி தான் போட்டாது. எல்லாம் கடை ஊட்டி தான்.
ஆ கிடாதான்.
ஆனா இது என்னத்துக்கா சொல்றீங்க? Soup soup சூப்புக்கா? இல்ல நாட்டுக்கார் சூப்பு செய்யற. இது வந்து nagore மீன் விற்கிற இடம். பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்கு. நீங்க பார்த்தா இந்த சிராபி. ஆமா, சிராப்பி என்ன விலை?
வாங்க வாங்க வாங்க, என்ன வேணும்?
என்ன விலை மீன்கள் போகுது?
எந்த மீன்?
இது என்ன மீன் இது?
அது போத்தல் மீன்.
என்ன மீன்?
போத்தல் போத்தல்.
போத்தல் மீன்.
என்ன வேணும் தம்பியா? என்ன வேணும்? போத்தல் பீஸா? காலா காலா.
ஆமா, இறால் என்ன விலை இறால்?
எங்க வாயா? காலா
இதெல்லாம் 300.
நாளைக்கு
குருவி போல போகுது. அண்ணா, இது என்ன இது?
பாவக்காய்.
இது வந்து சின்ன பாவக்காய்.
கரீலா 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 சின்னது.
சின்ன சின்ன பாவக்காய்.
சின்னது பாவக்காய். அது டேஸ்டா இருக்கும்.
என்ன விலை விற்கிறீங்க? என்ன பிரைஸ்?
பீஸ் 100 ரூபா கிலோ. 100 ரூபா 100 ரூபா.
எவ்வளவு கிலோ வந்து 100 ரூபா. இது பீக்கங்க என்ன?
பீக்கங்காய் கிலோ 50 ரூபா.
பீட்ரூட் என்ன விலை போகுது? பீட்ரூட் பீட்ரூட் 60 கிலோ.
அது பீட்ரூட் 60. 60.
வண்டிக்காய்
வெண்டைக்காய் அதான் 60.
அது 60. கத்தரிக்காய்?
கத்திரிக்காய் 40.
கத்தரிக்காய் கிலோ 40. தக்காளி கிலோ 30.
தக்காளி 30.
ஓகே, நன்றி அண்ணா. இது
எந்த ஊர் உங்களுக்கு?
நாங்க யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம், கேரளா. அந்த பகுதியில் ஒரு பகுதியாக இருக்கு.
கேரளா இல்லை, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. கீரை என்ன விலை விற்கிறீங்க அண்ணா?
கீரை கட்டு 20 ரூபா.
ஒரு கட்டி 20 ரூபா கீரை.
ஒரு கட்டு 20 ரூபா.
பாருங்க, ஒரு கட்டு கீரை வந்து 20 ரூபா.
20 rupees.
20 rupees. வாங்க, இதால போங்க.
மார்க்கெட்டுடைய அவல நிலையை பத்தி நீங்க டிவில போடணும். என்னன்னா டாய்லெட் கிடையாது, அந்த ரூஃபைலாம் எடுங்க மேல, எல்லாம் வந்து மராமத்து பண்றது கிடையாது. இந்த இருக்க
ஐயா, இதை பாருங்க, உங்க பிரச்சனை.
இந்தியாவில் வந்து மீன் வெட்டுறது எல்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். இந்தியாவில் கருவாட்டு கடைகள் வந்து இருக்கு. கருவாட்டு முறை கேட்போம் என்ன விலையுண்டு. இந்தியாவில் இறால் கருவா. ஆமா, இது என்ன விலை இறால்?
40 40.
கிலோ 40.
ஒரு கிலோ 300 ரூபாய், இது 40 ரூபாய்.
இவ்வளோ 40 ரூபா.
ஆ, கிலோ 40.
இது ஃபுல்லாக வந்து 40 ரூபா. இது பாருங்க, இதுக்கு இருக்கிறது வந்து அந்த இறால் வந்து என்னன்னு சொல்ற இதை இறால்
எறா மாசி மாசி
இறால் மாசியா?
மாசி இது எறா மாசி.
இது மாசி என்று சொல்றான். இது வந்து இறால். இது என்ன விலை?
இது அது கிலோ 300 ரூபாய்.
இது வந்து கிலோ 300 ரூபா இறால் கருவாடு. நெத்தலி என்ன விலை?
எத்தனை கிலோ 250 ரூபா.
நெத்தலி கிலோ 650, 250 ரூபா ஒரு கிலோ.
250. இது 300 ரூபாய்.
இது என்ன கருவாடு?
காலை.
இது வாழைக்கருவாடு கிலோ 300. இது இருக்க
அது வஞ்சிரம். வஞ்சிரம் வஞ்சிரம்.
வஞ்சிரம் என்ன விலை?
ஆ,
என்ன விலை வஞ்சிரம்? கிலோ 200. கிலோ 200. வஞ்சிரம் கருவாடு கிலோ 200.
நெத்திலி கருவாடு இருக்கு.
என்னம்மா?
நெத்திலி நெத்திலி.
ஓ, நெத்தலி நெத்தலி கேட்டேனா. இந்தியாவில் இந்த அம்மா வந்து கருவாடு தான் விற்கிறா. இதெல்லாம் என்ன?
வஞ்சிரம் இருக்கு, கொடுவாப்பா கிலோ 500 ரூபா.
ஆ ஆ ஆ
இது 400 ரூபா வஞ்சிரம். இது கிலோ 300 ரூபா. இது கிலோ 300 ரூபா.
ம்.
ஆ, அங்க வாங்க, நெய் மீன் இருக்கு, கொடுவா இருக்கு, வாங்க வாங்கிட்டு போங்களா.
இது எப்படியே என்ன விலை?
படி 40.
இப்படியே 40 ரூபா. இதெல்லாம் பண்ணிக்கணும் கூட. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா nagore சந்தை, nagore market, Nagore மார்க்கெட்ல Dargah market, Nagore Dargah மார்க்கெட்ல வந்து நிற்கிறேன்.
Market Dargah market, Dargah market.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அண்ணா வந்து கோழி கடை வச்சிருக்கிறார். இது வந்து ஒரு நிறைய காலம் வச்சிருக்கீங்க. என்ன எவ்வளவு காலம் இது?
சொல்லுங்க.
ஓ, இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஊனமுற்றால் கால் இல்லையா?
ஆ ஆ
ஊனமுற்றால் கோழி கடை வச்சிருக்கார், கால் இல்ல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா கோழி வெட்டி கொண்டிருக்காரு. எவ்வளவு காலமா கோழி கடை வச்சிருக்கீங்க?
நான் வந்து ஒரு 30 வருஷம் ஆச்சு.
30 வருஷமா வச்சிருக்கீங்க.
30 வருஷம் ஆச்சு.
என்ன விலை கோழி இறைச்சி இப்ப போகுது?
கோழி இப்போ வந்து 240 ரூபா விற்கிது.
ஓ ஓ
நம்மகிட்ட வந்து சுத்தமாக இருக்கும், கிளியராக இருக்கும். இங்கே பாருங்கள், வேஸ்ட்லாம் இருக்காது, எந்த கடையிலும் இருக்காது, அருமையாக இருக்கும்.
ஆ ஓ ஓ
கஸ்டமர் அவ்வளோ கஸ்டமர் வருவாங்க என்னை தேடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பெங்களூர் வருவாங்க, ஆந்திரா வருவாங்க, எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. நம்ம வந்து வியாபாரம் வந்து அப்படி தான் பண்ணுறோம்.
240 ரூபா ஒரு கிலோ விற்கிறீங்க.
240 ரூபா கிலோ.
கோழி இறைச்சியில வந்து வேற வேற கோழி இருக்கா இல்லாட்டி என்ன கோழி விற்கிறீங்க?
வேறு கோழி கிடையாது, எல்லாம் பைலர், எல்லாம் கறி கோழி, பைலர் கோழி தான்.
தனியாக புரோயிலர், தனி புரோயிலர் கோழி தான் விற்கிறீங்க.
ஆமாம்.
எப்படி இருக்கா? வெட்டி காட்டுங்களேன் இருக்கா? என்னென்னு வெட்டி ஸ்பீடா வெட்டி காட்டுங்க இருக்கா பாப்போம்.
சின்னதாக வெட்டணுமா?
ஓ
சின்ன
பாருங்க அண்ணா, இப்ப கோழி வெட்டி வாடிக்கையாளருக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கார். உங்களுக்கு இலங்கையை பற்றி தெரியுமா? இலங்கை வந்திருக்கிறீங்களா? இப்ப கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை, வந்ததில்லை. கேள்விப்பட்டிருக்கேன்.
அறிஞ்சிருக்கிறீங்க. என்ன பற்றி என்ன அறிஞ்சிருக்கீங்க இலங்கையை பற்றி?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸ்ரீலங்கா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ஆ.
ஓ பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறதா இந்த nagore தர்கான்னு சொல்ற இடம்.
பாத்தியா பண்ணுவாங்க, சக்கரை வைக்கணும், பாத்தியா பண்ணுவாங்க, ப்ரே பண்ணி கொடுப்பாங்க.
என்ன ஐயா? ஓ
ஒரே ஒரு தட்டு வைக்கணும், பாத்தியா பண்ணுவாங்க, ப்ரே பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ப்ரே பண்ணி
வேணாமா? சரி நான் சும்மா பார்க்க போறேன்.
எல்லாம் பண்ணலாம். ஜாதி மதம் கிடையாது, எல்லாம் பண்ணலாம். ப்ரே.
ஆ ஆ
செக்யூரிட்டி வாங்கிக்கிறாங்க. ஏங்க அங்கே ஒரு செருப்பு.
பாருங்க, இந்த தர்கா அப்படித்தான் அமைச்சிருக்கணும். இதுல வந்து எல்லா மதத்தவர்களும் வந்து போகலாம்னு சொல்லினோம். ஜாதி மதம் வந்து கிடையாது. யாரும் போகலாம், யாரும் பார்வையிடலாம், யாரும் வேண்டுதலை செய்யலாம். அப்படியான ஒரு இடம் தான் இது. இதுக்கு போறதுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடைகளை வந்து அமைச்சிருக்கணும். புடவை கடைகள் எல்லாம் இருக்கு.
बोला हुआ प्लेटा सामने रखी उठाओ।
பார்த்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவு அழகா வந்து மேல வந்து செய்து வச்சிருக்கணும் வந்து பாருங்க. மேல லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இந்தியாவில எல்லாம் வந்து அரபு மொழிகள்ல வந்து எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, பார்க்கவே சூப்பரா இருக்கு. இந்தியாவில எல்லாம் அந்த பொருட்களை வந்து வியாபாரம் செய்யணும்.
என்னம்மா?
இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த nagore தர்கா. உள்ளே வந்து ஃபோன் கொண்டு போகிறதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டினோம். அதெல்லாம் நான் அந்த வெளியில் காட்டுறேன் இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் அது உள்ளே போய் அந்த வழிபாடுகள் செய்கிற இடங்கள் எல்லாம் வந்து உள்ளதான் வந்து இருக்குது. பள்ளி வாசல் ஒன்று இருக்குது.
ஸ்ரீலங்காவில்
ம்.
கடையை வேணா எடுத்துங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாத்திர கடை இருக்குது. சும்மா கேட்டு பாவம் பாத்திரங்கள் என்ன விலையண்டு. தோசைக்கல் என்ன
கம்மி பண்ணிக்கலாம்.
இந்த 500 தான் எழுதியிருக்கு.
என்ன எடுக்கங்களை விருப்பம் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கொண்டு போகிற பிரச்சனை.
ஃபைனல் வந்து 500 கொடுக்கலாம் எடுத்துங்க.
ஆ ஆ என்னென்னா நாங்கள் சிப்பில் வந்து இந்த கிலோஸ் கொஞ்சம் பிரச்சனை.
500 அப்படியா?
அப்போ அதால் வந்து இல்லாட்டி பண்ணி கொண்டு போவோம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. எங்கள் கேரளாவா? சிலோன்.
நாங்கள் சொல்லுவோம் சொல்லாங்க.
சிலோனா?
ஓ ம். இங்கே வந்து எங்களோட இடத்தோட ஒப்படைக்க வந்து விலை குறைவு தான்.
இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் இருக்குண்ணா. வாட்டர் பாட்டில்லாம் வேணா பாருங்க.
ம்.
இந்த இருக்கு பாருங்க.
வாட்டர் போடுறேன். இது என்ன விலை?
வாட்டர் பாட்டிலாம் 3 பாட்டில் வரும், 3 பாட்டில் வரும்.
ஆ இது வேறு விலை.
இங்கே இதெல்லாம் இவ்வளோ வடிவம்.
ம்.
இதில் ஒரு செட் கொண்டு போனாலே
இது என்ன விலை அடிச்சிருக்கு? ஆ இது அடிக்கல. என்ன விலை அண்ணா? இது என்ன விலை வரும் இது?
எது? அதான் அது வந்து 600 ரூபாய் வரும்.
ம். இது வந்து 600 ரூபா.
600. வாங்க, என்ன வேணுமா? 50 ரூபா ஜாமெல்லாம் இருக்கு பாருங்க.
குமார்
50 ரூபா தான் பானை சட்டிலாம் பாருங்க.
ம்
வாங்க, உள்ள விளாடு ஜாமான்
இங்கே இப்படி ஒரு செட் பண்ணி கொண்டு போங்க. போய்க்கு போனீங்கண்டா
ம் ம்.
நீங்கள் வந்து எத்தனை வருஷத்துக்கும் மறக்காமல் வச்சுருப்பீங்க. எல்லா ஜாமானும் இல்லாமல் போகும், இதுகள் கிடக்கும்.
இதுகள் கிடாது வேணும்.
ஓ
ம்.
வாங்க, 5 ரூபா ஜாமான்லாம் இருக்கு பாருங்க. உள்ள விளையாடு ஜாமான் 5 ரூபா தான் அதெல்லாம். இல்லை 5 ரூபா 50 ரூபா ஜாமான் உள்ள
இதுகள் பார்த்தீங்கன்னா இதுகள் எல்லாம் 5 ரூபாய்க்கு வந்து விற்கணும் வேறுங்க. இதுகள் வந்து சும்மா சந்தனம் குங்குமம் போடக்கூடியதுகள் 5 ரூபாய். இதெல்லாம் 5 ரூபாய்க்கு.
அந்த
இந்தியாவில் வந்து நான் 20 ரூபா 10 ரூபாய்க்கு விற்கிற பொருட்கள் எல்லாம் வந்து போட்டிருக்கிறேன்.
விசா
நிறைய சின்ன பிள்ளைகளோட டொய்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் குறைஞ்ச விலை தான்.
அப் அண்ட் டவுனுக்கு வந்து 40 இல்லை 34,400 ரூபா. விசாக்கு 8,500 ரூபா. அது அவ்வளோ.